நண்பர்களே வணக்கம்.
வரவா?
Tamil Ear Ulavan YouTube channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்போடு வணங்கி மகிழ்கிறேன். சமீபத்தில் தமிழகத்தில் ஒரு நாடகம் அரங்கேறியது.
அதான் வந்துட்டோம். அவர் வாரதுக்கு
என்ன நாடகம்? பொதுவாக நாடகம் எப்போ நடக்கும்னா, திருவிழாக்களில், பொங்கல் விழாக்களில், ஊர் கூடி தேர் இழுக்கிற பொழுது இரவில் நாடகம் நடக்கும்.
வந்துருக்காரு. பண்ணாம
நாடக மேடை எப்படி இருக்கும்? பல பல பலன்னு மின்னும்.
தனியாக
மேடையில் கார்பெட் போட்டிருக்கும், சீன்லாம் கட்டியிருக்கும், டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க, நடிகர்கள்லாம் பல பல பலன்னு ட்ரெஸ் போட்டிருப்பாங்க.
சொன்னேன். வருமா வர
ராஜா வேஷம், வள்ளி வேஷம், முருகன் வேஷம், அதே மாதிரி நம்முடைய ஹரிச்சந்திரன் வேஷம், இப்படி பல்வேறு வேஷங்களில் அந்த கலை கலைஞர்களுடைய வேஷம்லாம் பார்த்தா பல பலன்னு இருக்கும். மேடையில் கலர் கலராக லைட் எரியும், வான வேடிக்கைகள் எல்லாம். பத்து மணி அதிகபட்சம் இரவு பத்து மணிக்கு அந்த நிகழ்ச்சி துவங்குறதுக்காக ஊரில் உள்ளவங்க கிராமத்தில் எல்லாரும் சேர்ந்து அதிகபட்சம் பத்து பதினோரு மணிக்கு அந்த நாடக மேடையை பல பலன்னு ஆக்கி எல்லா கலைஞர்களையும் கொண்டு வந்து பக்காவாக அந்த நாடகம் அரங்கேறி முடியும். முடிந்த பிறகு விடிய காலையில் விடிய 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 பார்வையாளர்களும் ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க. கலைஞர்களை பார்த்தா அந்த அழுக்கடைந்த அந்த ட்ரெஸ்ஸு, அந்த அந்த நாடக கலைஞருடைய ட்ரெஸ்ஸை பார்த்தாலே காலையில் பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியான ஒரு கூச்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நாடக மேடையும் பகல் நேரத்தில் களை இழந்து போய் மின்னொளி விளக்குகள்லாம் அமர்த்தப்பட்டு அந்த ரெட் கார்பெட்டெல்லாம் கலைஞ்சு போய் அந்த இடமே களை இழந்து கிடக்கும். அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கையை அப்படித்தான் சொல்லுவாங்க. அதாவது கூடி கலைகிற அந்த கூடி கரையக்கூடிய காகத்தை போல இல்லாமல் கூடி பொழிகக்கூடிய மேகத்தை போல இருக்க வேண்டும் மனிதன் என்று சொல்வார்கள். அதே மாதிரி ஒரு நாடக மேடை போல வாழ்க்கை என்பது அரங்கேறி முடியும் என்றும் சொல்வார்கள். நாடக மேடையில் எப்படின்னா, எப்படி இரவு பொழுதுல அப்படி அவ்வளவு தூரம் எல்லா விதத்துலையும் அந்த நாடக மேடை கலையோடு இருக்கும், காலையில் கலை இழந்து போய் இருக்கிறது மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையும் நாடக மேடை போல அந்த அவரவர்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்திலே நடித்து விட்டு மறைந்து விடுவார்கள்னு சொல்லக்கூடியது மாதிரி தமிழகத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய நாடகம் அரங்கேறியது. நான் யாரையும் குறிப்பிட்டுலாம் சொல்லலை, அதாவது அரசியலை குறிப்பிட்டோ அப்படியோ நான் சொல்லவில்லை. ஏனென்றால் அந்த சூழ்நிலையை பார்க்கிற பொழுது அந்த நாடக மேடையில் என்ன நடந்தது என்றால், மனிதர்கள் மது அருந்துகிறார்கள். மது மதுவிற்கு எதிரான அந்த ஒழிப்பு மாநாடு என்கின்ற போர்வையில் நடந்தது. மதுவிற்கு எதிராக ஒழிக்கப் போகிறோம் என்று அந்த நாடகம், அதுவும் இரவுல தான் நான் சொன்னது மாதிரி கலையான கலை, எங்கு பார்த்தாலும் கொடிகள், எங்கு பார்த்தாலும் மின் விளக்குகள், மிகப்பெரிய அரங்கம், மிகப்பெரிய ஒளிபெருக்கி வசதிகள் எல்லாத்தோடையும் சேர்த்து மிக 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 அருமையாக அந்த நாடகம் நடந்தது. அந்த நாடகத்தில் கூத்து என்னன்னா, யாரு யாராரு சேர்ந்து சந்தையில் மார்க்கெட்டில் அந்த எந்த பொருளை ஒழிக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த பொருளை தயாரித்து விற்பனை செய்கிற அந்த கோஷ்டிகள் அதில் உட்காந்துருங்க. இதை பார்க்கறதுக்கு யார் உட்கார்ந்துருக்காங்கன்னா, நெஞ்சு பொறுக்குது இல்லையே இந்த நிலை நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் அப்படிங்கிறது மாதிரி பாரதி சொன்னதை போல அந்த புத்தி இல்லாத, மதி இல்லாத, சிந்திக்க இயலாத, அறியாமையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், சாமானிய மக்கள் அதை பார்த்துட்டு இருக்காங்க. மேடை என்ன மேடை, நாடக மேடை என்ன நாடகம்? சாராயத்தை ஒழிக்க போகிறோம், மதுவை ஒழிக்க போகிறோம். எத்தனை மணி வரைக்கும் எத்தனை மணி வரைக்கும் அந்த நாடகம்? இரவு பத்து மணிக்கு ஆரம்பித்து சாயங்காலம் ஆரம்பித்து காலையில் முடிஞ்சாச்சு, விடிய காலம் மிட் நைட்டில் முடிச்சாச்சு. அது திருவிழாவில் நடக்கிற மேடை எப்படி முடியும்? பத்து மணிக்கு ஆரம்பித்து விடிய காலம் முடியும், கலைகளம் போய். அதே போல் அந்த இரவில் அந்த நாடகம் அரங்கேற்றப்பட்டது. அந்த அரங்கேற்றப்பட்ட நாடகத்திலே யார் எந்த கருத்துருவை மையமாக வைத்து பேசினார்களோ அவர்கள்தான் அந்த சந்தைப்படுத்தலிலே முன்னுதாரணமாக முதல்ல இருக்காங்க. அவங்க தான் கேபிட்டல் போடுறாங்க, அவங்க தான் விற்கிறாங்க, அவங்க தான் தயாரிக்கிறாங்க, அவங்களே அதை ஒழிக்கிறோம்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்துகிறாங்க. அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு சாமானியனும் ஏழையும் அந்த பொருளை வாங்கி குடிப்பவனுமான குடிமகன்கள் ஃபுல்லாக லட்சக்கணக்கில் உட்காந்துருக்கான், ஆயிரக்கணக்கில் உட்காந்துருக்கான். இதை சொல்கிறதுக்கு எவ்வளோ பெரிய கூச்சம், எவ்வளோ பெரிய இதை நினைக்கிற பொழுது அந்த தமிழகத்தில் மக்கள் இருக்கிறார்களா, மக்கள் சிந்திக்கிறார்களா, மக்கள்கிட்ட ஆறறிவு என்பது இருக்கிறதா, ஆறறிவு படைத்த மனிதன் தானா இவன், ஏன் சிந்திக்க மறுக்கிறான்? அப்போ சமுதாயப்படுத்தல, சந்தைப்படுத்தல எல்லாமே விற்கிறது. அப்போ மக்கள் என்ன செய்ய, அதில் ஒருத்தர் ஒருத்தர் பேசும்பொழுது சொல்கிறார், மதுவை ஒழிப்பதற்காக நிறைய முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது, அதற்கூடாக மது சாப்பிடக்கூடாது என்பதற்கான விழிப்புணர்விற்காக ஆண்டுதோறும் முந்நூறு கோடி ரூபாய் அரசாங்கம் ஒதுக்குற. நினைச்சு பாருங்க, அந்த முந்நூறு கோடியா எவன் சாப்பிட்றேன்? வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், மதுவிலக்கு ஆய தீர்வில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இவன் பூரா என்ன செய்கிறாருங்க? ஆண்டுக்கு ஒரு முறை பள்ளிக்கூடத்து பிள்ளைங்களை, காலேஜ் பிள்ளைகளை தட்டியை வச்சுட்டு மது ஒழிப்போம்னு கூட்டிகிட்டு போயிட்டு பேரணியாக கூட்டிகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்து ஸ்டில் பண்ணிட்டு அந்த அந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கே லட்சக்கணக்கில் செலவழிச்சிட்டு சிட்டை எழுதி சாப்பிட்றான். இது யாருக்காவது தெரியுமா? முந்நூறு கோடி ரூபாய் மது ஒழிப்பு பிரச்சாரமா? மதுவை பற்றிய விழிப்புணர்வு பிரச்சாரத்திற்கு முந்நூறு கோடி ரூபாய். நான் என்ன சொல்றேன்னா, நீ முந்நூறு கோடி ஒதுக்கவும் வேண்டாம், மது ஒழிப்பு பிரச்சாரமும் செய்ய வேண்டாம், நீ கடைகளை மூடினாலே மனிதர்கள் திருந்தி விடுவார். யார் குடிக்கிறா? இன்றைக்கு அந்த சரக்குகளை குடிக்கிறவங்க குடும்பங்கள் அனைத்தும் கேள்விக்குறியா நிற்கிது, வீதியில் நிற்கிது, கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க, விதவைகளாக இருக்காங்க பெண்கள். நினைச்சு பார்க்கணும். ஒரு பள்ளிக்கூடத்தில் நான் பேசுகிற பொழுது, போதை ஒழிப்பு பற்றி பேசுகிற பொழுது, ஒரு அருமையாக ஒரு பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவன் எழுந்து கேட்டான், சார் சிகரெட்டு, பீடி, பான் மசாலா, பான்பராக்கு இணைத்து பாக்கு, டாஸ்மார்க்கில் விற்கிற மது எல்லாமே விற்றுட்ருக்காங்க சார். எப்படி சார் விற்கிற அல்லது தயாரிக்கிற கம்பெனியை மூடாமல் எங்கள்கிட்ட சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னேன். நான் சொன்னேன், தம்பிகளா, இது காலங்காலமாக திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே சொல்லியிருக்கிறாரு. மது குடிக்கிற பழக்கம் இல்லைங்கிறதுக்காக நான் மது குடித்து பார்த்தேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. உங்கள் மனசில் இருந்தது மறைச்சது எல்லாம் அந்த நேரத்தில் வந்துடும். நம்மளை அறியாமலே தவறு செஞ்சுருவோம். ஆகையினால மது பக்கம் போகவே கூடாதுன்னு அவரே எழுதியிருக்கிற ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேனா சந்தையில் எல்லாமே தான் விற்கும். சந்தையில் காயும் விற்கும், மீனும் விற்கும், கறியும் விற்கும், அங்கே மளிகை சாமானும் விற்கும், ஜவுளி கடையில் இருக்கக்கூடிய பொருள்களும் விற்கும், எல்லாம் கிடைக்கும். அழுகுன பொருளும் கிடைக்கும், மிதமான பொருளும் கிடைக்கும், நல்ல பொருளும் இருக்கும். அதில் எது நம்ம குடும்பத்துக்கு வேண்டியது, நம்ம பிள்ளைகளுக்கு எது வேண்டியது, நம்முடைய உடல்நலத்துக்கு எது வேண்டியதுன்னு நினச்சி பார்க்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. நம்ம பிய்ய திம்புமா? சந்தையில் மனித மலம் விற்கப்படுகிறது, விலங்குகளுடைய மலம் விற்கப்படுகிறதுன்னு நினச்சிக்கோங்களேன், ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க. அதை நம்ம வாங்குவோமா? சரி, குடிச்சிட்டு இருக்கிறவன் தன்னுடைய வீடு தெரியாமல் இன்னொரு வீட்டுக்கு போவானா? அல்லது குடிகாரனாக இருக்கக்கூடியவன் மது மது விற்கிற கடையில் மதுவுக்கு பதிலாக மனித மலமோ விலங்குகளுடைய மலமோ ஒரு நாள் விற்கிறாங்கன்னா அதை வாங்கி குடிச்சிருவானா? அப்போ அவனுக்கு சிந்தனை தெரியுதுல்ல, மனித மலத்தை குடிக்க முடியாது, மனித மலத்தை சாப்பிட முடியாது, விலங்குகளுடைய மலத்தை சாப்பிட முடியாதுங்கிறது நமக்கு தெரியும். மனிதனுடைய சிறுநீரை குடிக்க முடியுமா? குடிக்க முடியாது. அப்போ எது தெரியுதுல்ல, அப்போ அந்த இடத்துல நம்முடைய ஆறறிவு வேலை செய்யுது. ஆகவே சந்தையில் எல்லாம் தான் விற்கும். சாராயம் விற்கும், மது விற்கும், பீடி விற்கும், சிகரெட்டு விற்கும், பான் மசாலா விற்கும், பான் பராக் விற்கும், கஞ்சா விற்கும், அபின்னு விற்கும், எல்லாம் விற்பாங்க. ஏன்னா கொள்ளை கூட்டம் இருக்கும் இந்த உலகத்தில். மனிதர்கள் மனிதர்களாக கொஞ்சம் பேர் இருப்பான், மனிதர்கள் மிருகங்களாக கொஞ்சம் பேர் இருப்பான், கொஞ்சம் மனிதன் வந்து விலங்காக இருப்பான், கொஞ்சம் மனிதன் குரங்காக இருப்பான், கொஞ்சம் மனிதன் வந்து மாடாக இருப்பான், கொஞ்சம் மனிதன் பாம்பாக இருப்பான், கொஞ்சம் மனிதன் பிசாசாக இருப்பான், கொஞ்சம் மனிதன் குரங்காக இருப்பான், கொஞ்சம் மனிதன் குதிரை போல பறப்பான், கொஞ்சம் மனிதன் ரொம்ப வக்கிர புத்தியோடு இருப்பான், கொஞ்சம் பேர் வஞ்சக புத்தியோடு இருப்பான், கொஞ்சம் பேர் திருட்டு புத்தியோடு இருப்பான். எல்லா புத்திகளோடு தான் இருப்பாங்க. அஞ்சு விரலே அப்படி தான் இருக்கும். அப்போ எல்லா புத்திகளோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிற இந்த உலகம் மாதிரி தான் சந்தையில எல்லாம் கிடைக்கும் தம்பி. அதனால் சந்தையில் எல்லாமே விற்கத்தான் செய்வாங்க. நமக்கு தான் எதை வாங்கணுங்கிறத நம்ம தான் சூஸ் பண்ணணும், நம்ம தான் கன்சியூம் பண்ண போகிறோம், நம்ம தான் நுகர்வோர். அப்போ மனித மலமோ மனித சிறுநீரோ ஒரு பாட்டிலில் விற்றா நம்ம வாங்கி குடிக்க மாட்டோம்ல. அப்போ அந்த புத்தி வேலை செய்யும். அது மாதிரி தான் டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய பொருளை நாம் புறக்கணித்தால் ஒழிய அதை ஒழிக்க முடியாது என்கின்ற விழிப்புணர்வை தெளிவாக சொல்லுங்கள். இதை விடுத்துட்டு நாடகம் நடத்துகிறேன், மதுவை ஒழிக்கிறேன், மதுவை ஒழிக்கிற பிரச்சாரத்துக்கு முந்நூறு கோடி கொடுக்குறேன், அதுக்காக போஸ்ட் ஒட்டி வைக்கிறேன், மது குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, மது குடிச்சிட்டு வண்டி வேகமாக ஓட்டக்கூடாது, மது குடியை கெடுக்கும், குடிமகனை கெடுக்கும், வீட்டை கெடுக்கும், இப்படிலாம் எழுதி வைக்கிறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போ ஒரு ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து அதுக்கு அடிக்ட் ஆகி போயிட்டாங்க, அவங்கள விட்டுருங்க.
இனிமேல் இருக்கிற சமுதாயம் பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவ சமுதாயத்துக்கு இந்த போதை இந்த மது போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நல்லெண்ணத்தோடு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம அவங்கள்ட்ட ரொம்ப அதிகமாக போய் சொல்லணும். ஐயா, ஒரு மனித மலத்தையோ மனித சிறுநீரையோ அடைத்து விற்றால் நான் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிற புத்தி நமக்கு இருக்குல்ல, அப்போ நம்ம ஆறறிவோடு தான் இருக்கிறோம். ஆகவே சமுதாயத்தில் கொள்ளையடிக்கிறப்பாக அவன் எல்லாம் தான் விற்பேன், அப்போ நம்ம தான் அதை வாங்கக்கூடாதுங்கிற அந்த விழிப்புணர்வை பள்ளியிலையும் கல்லூரியிலையும் பாடம் நடத்துறதெல்லாம் கூட விட்டுருங்க சார். நீங்கள் இதை அதிகம் சொல்லுங்கள். இதை சொல்கிறதுக்காக நல்ல சிந்தனையோடு இருக்கிறவங்களை அதிகமாக கூட்டிகிட்டு போய் பேச வைங்க. இதற்கான வாய்ப்புகளை கலெக்டர்கள், இதற்கான வாய்ப்புகளை சிஇஓ எல்லாம் ஏற்படுத்தி கொடுங்க. இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்து வைங்க. சந்தையில் விற்கிற பொருள் எதுவாக இருப்பினும் நமக்கு எது தேவையோ அதை வாங்கக்கூடிய விழிப்புணர்வை மாணவர்கள் மத்தியிலும் எதிர்கால சந்ததி மத்தியிலும் கொண்டு சென்றால் ஒழிய மதுவை ஒழிக்க முடியாது. இதை விடுத்து விட்டு மது ஒழிக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன் நாடகம் நடத்துறது, அவன் நாடகம் நடத்துவான். ஏமாற்றுபவர்கள் ஏமாறுபவர்கள் இருக்கும் வரையில் ஏமாறுபவர்கள் இருக்கும் வரையில் ஏமாற்றுபவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மனிதரை நினைந்து விட்டால் என்பதை நினைத்து கண்ணீர் வருகிறது. மது ஒழிப்பு நாடகத்துக்கு முன்னால மது குடிக்கிற ஏழைகளும் அப்பாவி சாமானிய மக்களும் உட்கார்ந்திருக்காங்க பார்வையாளர்களாக. இது போன்ற நாடகங்களை இனியும் அரங்கேற்ற விடக்கூடாது என்று சொல்லி மதுவை அருந்துவதிலிருந்து விழிப்புணர்வை மாணவர்களுக்கும் எதிர்கால சந்ததிக்கும் இளைஞர்களுக்கும் கற்றுக் கொடுத்து சமுதாய வீதியில் எது விற்றாலும் விற்றுக்கொள்ளட்டும், அதை வாங்குபவர்கள் நல்ல பொருளை வாங்குபவர்களாக எதிர்கால சந்ததி இருக்க வேண்டும் என்பதை நாம் அவர்களுக்கு ஊட்ட வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். அதன் வழியாக மதுவை ஒழிப்பதற்கு நாம் அனைவருமே கூட்டாக இணைந்து பாடுபட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.